அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் நித்தமும் ஒரு மனிதனுக்கு தேவையான பணத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். எல்லா மனிதனும் நித்த பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் தான். நித்தமும் பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை நம்ம பார்த்து தான் ஆகணும். இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்குண்டான கிரகம் தான் முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடியது. அந்த முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கிரகம் என்ன பொசிஷன்ல இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா சில பேர் பணத்துக்காக போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அந்த போராட்டத்தை தவிர்ப்பதற்கு ஒரு ரகசியம் கடைசியில் வீடியோவில் சொல்லுவோம். என் வீடியோவை யார் பார்த்தாலும் மனிதனுக்கு தேவையான அவனுடைய தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்லாம விட மாட்டேன். என்ன காரணம்? நல்லவன் கெட்டவன் அதை பற்றியெல்லாம் கவலையெல்லாம் கிடையாது. நமக்கு இட்ட பணி யாரும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சக்ஸஸ் ஆகணும், நல்லா இருக்கணும். நிறைய பேர் அறமிடாமல் என்ன சொல்றாங்கன்னா வீடியோ பார்த்துட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதுவும் தெரியும். சில பேர் பேசவே மாட்டான். ஆரம்ப காலத்தில் ஆஹா ஓஹான்னா இப்போ என்ன செய்ய, வீடியோவை நல்லா காப்பி எடுத்து டைரியில குறிச்சு வச்சுட்டு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். என்னைக்கு இருந்தாலும் நீ அறம்பிடாம பண்ணுகின்ற சம்பாத்தியம் எழுதி வச்சுக்கோ. உன்னுடைய குருவை நீ நினைக்காமலே, யாரோ ஒருத்தர் போடுறார் கோமாளி பையன் டெய்லி 4 வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், இவனுக்கு என்ன சொல்றான்னா அவன் அறிவை பயன்படுத்துறான். நம்ம அதை பார்த்துட்டு என்ன சொல்றான்னா நிறைய பேர் என்ன சொல்றான்னா விடியறதுக்குள்ள 2000 பேர் பார்த்துரும். விடிஞ்ச அதுக்குள்ள எப்படித்தான் 2000 பேர் பார்ப்பான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு காமெடி நிகழ்ச்சி அப்படின்னா கூட நாம என்ன சொல்றான்னா, ஆமா காமெடி நிகழ்ச்சிக்கு என்ன செய்யறான்னு ஒரு சந்தோஷத்துக்காக பார்க்க. இது ஜோதிட நிகழ்ச்சி. இதை ஜோதிடம் படிக்காதவனுக்கு புரியாது, சாதாரண பாமர மக்களுக்கு புரியாது. அப்ப அந்த பாமர மக்களுக்கு புரியாது. விடியறதுக்குள்ள என்ன சொன்னான்னா 2000 பேர் பார்த்துருவேன். ஒரு 4 வீடியோ போட்டிருக்கோமோ 2000 பேர் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து 4 நாள் கழிச்சு போட்டு ஒவ்வொன்றுலேயும் என்ன சொன்னா ஒவ்வொன்றுக்கும் 1000 1000 4000 பேர். இதெல்லாம் ஏன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் யாருமே சொல்லுவாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த கருத்துக்களை எல்லாம் நல்லா சொல்றீங்க, ஆனா கிளாஸ் எடுங்க அப்படின்ட்டு. ஆமா, கிளாஸ் எடுத்துட்டு கிளாஸ் எடுத்தவன்லாம் என்ன பொசிஷன்ல இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது.
சந்ததிகளை வந்து போய் வந்து பால்படுத்தக்கூடாது கிளாஸ் எடுத்துட்டு. எனக்கு தெரிஞ்ச ரகசியம் அதுதான், என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. அதனால உங்களுடைய நித்த வருமானத்திற்கு நித்த வருமானம் தடையில்லாமல் வர வேண்டும். அந்த நித்த வருமானம் தடையில்லாமல் வருவதற்கு உங்களுடைய ரெண்டு குடைவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறான்னு பாருங்க. ரெண்டு குடைவன் தான் மேஜர் பார்ட். அவன்தான் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்திய தன குடும்ப ஸ்தானாதிபதிக்கு அவன்தான் அதிபதி. அவனை யாராலையும் நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மாத்திக்கிடவே முடியாது. அது பிறப்பின் கட்டம். இங்கிருந்து அங்க லக்கணம் அங்க ஓடி போயிருச்சு, அங்கிருந்து அங்க லக்கணம் ஓடி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டே இருக்கான். லக்கணம் எதுக்கு ஐயா ஓடுது? லக்கணம்லாம் ஓடாது. பிறப்புல வந்து ஒரு முளை பிடிச்சாச்சுன்னா அதுதான், அதை வந்து நீங்க யாரும் மாத்தல முடியாது. அவன் மாறிற மாறினா நீங்க மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா தேடுகின்றவனுக்கு என்னன்னா பைத்தியம், தேடுகின்றவன் பைத்தியம். அந்த பைத்தியத்தை வந்து என்ன சொன்னான், இவன் உட்கார வச்சு என்ன சொன்னான், கொள்ளையடிக்கிறது வந்து இவன் வேற மாதிரி டைப்பு. அது பாவம். ஜாதகத்தில் உண்மை என்று ஒன்று இருக்கிறது. அந்த உண்மையை அவனுக்கு உணர வச்சுட்டு தான் உன் கர்மா, இதை இப்படி போய்க்க, வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் தெளிவாக ஆகிவிடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நீ மாறிட்ட, நீ மாறிட்ட, நீ மாறிடுவ, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க மாறுவ, 2 வருஷத்துக்கு ஒருக்க மாறுவ, நீ இந்த இங்கிருந்து இங்கே ஜர்க் ஆகிட்டேன்னா எங்க அப்பனுக்கு பிறந்தா அது எங்க அப்பன்தான். திடீர்னு வந்து இன்னொரு அப்பனுக்கு பிறந்தேன்னு வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்தை மாத்துவது இன்னொரு அப்பனுக்கு பிறந்த மாதிரி. அது எப்படி? ஒரு லக்கணம் என்பது வித்து அங்க விழுந்துருச்சு. அந்த வித்து வந்து என்ன சொன்னான்னா மாறுகிறது என்று சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்பாவை மாத்தியாச்சா? தவறு. அதனால் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா கொஞ்ச காலம் இருப்பார்கள். கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். ஏன் இதை சொல்றேன்னா அவர்களுக்கு பேராசையின் உச்சத்துக்கு போய்விட்டார்கள். இங்க வந்து என்ன சொல்றான்னா, இப்ப நாங்களாம் எங்களை கிளாஸ் எடுக்க சொன்னோம், ஏன் எடுக்க மாட்டேங்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கமே இருக்குது. ஏன் அப்படின்னா குரு ஆதிபத்தியம் என்பது இது பள்ளிக்கூடம் அல்ல. பள்ளிக்கூடம்னா பள்ளிக்கூடம் என்பது அது அறிவு சார்ந்த வேறு விதமானது. இது ஆன்மீகம் சார்ந்த ரகசியம். நீ எந்த கர்மாவை அனுபவிக்க பிறந்தாயோ அதை நீ அனுபவிக்கணும். அதே சமயத்துல அந்த அனுபவித்தலை வந்து என்ன சொல்றான்னா உணர்ந்து இதற்காக பிறந்திருக்கோம், இப்படித்தான் இருக்கணுமா, சரி நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருப்பது தான். இதைத்தான் சுட்டி காட்டணும். அது இல்லாமல் வந்து என்ன சார், எல்லாரும் படிச்சு ஜோசியராகி கோடீஸ்வரன் ஆயிரணும் அப்படின்னா படிச்சவன் பூரா திண்டாடிட்டு கிடக்கான். படிச்சவன் பூரா திண்டாடிட்டு கிடக்கான். அது யாரும் வெளியே சொல்ல மாட்டான், வெளியே சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு இந்த ஜோதிடம் வந்து உங்களை வந்து புண்படுத்தும் என்பதை இப்பயும் நான் சுட்டி காட்டுகிறேன். ஜோதிடம் படித்தவனை சோதிடம் புண்படுத்தும்.
இதை யாரும் மறந்துடாதீங்க. நாங்களாம் புலிவாலை பிடிச்சிட்டு வேற வழியில் சரி காலத்தை எப்படி இருக்கிற காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்னு. அப்ப உங்களுடைய ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அதற்குண்டு அந்த நட்சத்திரம். ரெண்டு குடையவன் யாரு? ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்திற்குண்டான நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த நட்சத்திரத்தை எடுத்துங்க. இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறார். அவருக்கு ரெண்டு குடையவன் யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து யார் நட்சத்திரத்தில் நிற்கிறான்னு முதல்ல குறிச்சு வச்சுக்கணும். சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார்? ஓகே, அது ஒரு கணக்கு. அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரத்தை எண்ணணும். இப்ப சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்திலே நிற்கிறார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்திலே வந்து என்ன சொன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிறார்னு வைங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் என்ற நட்சத்திரத்தை எண்ணிக்கணும். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்னது? பரணி, பூரம், பூராடம். அப்ப நம்ம எந்த நட்சத்திரத்துல இருந்து வேணாலும் நீங்க தாராபலன் எடுத்து பாருங்க, எல்லாம் ஒன்னா தான் வரும். அப்ப சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்தோடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் பரணியிலிருந்து ரோகிணி எத்தனாவது நட்சத்திரம்? பரணி, கார்த்திகை, ரோகிணி மூணாவது நட்சத்திரம். இவர் பணத்துக்கு திண்டாடுவார். நீங்க எல்லாரும் என்ன செய்ய நினைச்சிட்டு இருப்பீங்க? சுக்கிரன் ஆட்சியாகி விட்டார், ஐயா அள்ளி கொடுத்து விடுவார், ஐயா அள்ளி கொடுத்தார். ஐயா எல்லாம் அள்ளி கொடுக்க மாட்டார். தாராபலன் வேணும் இல்லையா? தாராபலன் மூணாவது நட்சத்திரத்துல போய் விபத்து தாரை நட்சத்திரத்துல போய் நின்னா எப்படி கொடுப்பாரு? அதெல்லாம் கொடுக்க மாட்டார், டங்குவார், அந்த போயிரும். இது தெரியாம தான் எல்லாரும் உங்களுடைய காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு குடையவருடைய நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய ரெண்டு குடையவர் நின்ற நட்சத்திரம் வரை நீங்கள் எண்ணினீர்கள் என்று சொன்னால் அது தாராபலனாக 2, 4, 6, 8, 9 வரணும். அப்படி வந்தால் நீங்கள் பொருளாதாரத்தில் எப்படியோ ஜெயிச்சிருவீங்க. மூணாவது நட்சத்திரமாகவோ அதுக்கடுத்து 12வது நட்சத்திரமாகவோ 21வது நட்சத்திரமாக வந்தாலோ 5வது நட்சத்திரமாக 14வது நட்சத்திரமாக 23வது நட்சத்திரமாக வந்தாலோ 7வது நட்சத்திரமாகவோ 16வது நட்சத்திரமாகவோ 25வது நட்சத்திரமாக வந்தாலோ உங்களுக்கு தாராபலன் இல்லாமல் போய் நீங்கள் பணத்துக்காக திண்டாடும். அது வெளிச்சமா தெரியும். ஆமா, சேசாரம் நல்லா தானே இருக்காரு அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. அது வேலை செய்யாது. இதனாலதான் பெரும்பாலானவர்கள் என்ன சொல்றாங்கன்னா பெரிய போராட்டத்துக்கு. இப்ப என்னுடைய ஜாதகத்துல எல்லாம் செவ்வாய் வந்து ஆட்சி. யாராவது செவ்வாய் ஆட்சினா அள்ளி குமிப்பார் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அவருக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டாரு.
அப்ப சாதகம் இல்லாத நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? காரிய தடை, தடை, தடை. அதுல போய் உட்காந்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ரொம்ப சிம்பிளான லாஜிக் ஒன்னே ஒண்ணுதான். ஒண்ணு தானம் பண்ணு. செவ்வாய் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்குண்டான உணவு தானம் பண்ணு. இல்ல செவ்வாய் தாரா நம்மளுடைய ரெண்டு கூடையவர் தாராபலனுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான நட்சத்திரத்துல உட்கார்ந்துருந்தாருன்னா அந்த உணவை நீ சாப்பிட்டுட்டு வா, உனக்கு துட்டு வந்துடும், கண்டிப்பா வந்துடும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப ஆட்சியில இருக்கு, உச்சத்துல இருக்கு, இதெல்லாம் வந்து ஆட்சியில உச்சத்துல வந்து ராசி கட்டத்துல வந்துதான். ஆனால் சாரம், சாரம், சாரணை பார்க்கணும். சாரம் இடம் கொடுத்தவன் யார், அவருக்கும் நம்மளுடைய ரெண்டு குடையவனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற நீங்கள் பார்த்துத்தான் ஆக வேண்டும். அப்படி பார்க்காமல் எந்த ஒரு வெற்றியும் நீங்கள் பெற முடியாது. ரொம்ப சிம்பிள். உங்களுடைய ரெண்டு குடையவன் உண்டான நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு என்னங்க தாராபலன் இருந்தால் அந்த அந்த ஒரு நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிட்டுருங்க. தாராபலன் இல்லையா உணவை தானம் பண்ணுங்க. இதை தவிர வந்து இந்த விதியில மாற்றத்திற்கு வந்து வழியே கிடையாது. அதுல மாற்றமெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இதுதான் உண்மை. கடைசியில ஒரு ரகசியம் சொல்றேன்னு சொன்னேன். என்ன ரகசியம்? பணம் நித்தம் வர வேணும். ஒண்ணுமே எங்களுக்கு ஏதாவது வரணும் அப்படின்னா 6 ஏலக்காய் அல்லது 3 ஏலக்காய். 3 ஏலக்காய்னா குரு, 6 ஏலக்காய்னா சுக்கிரன். இது எது உங்களுக்கு விருப்பமோ நல்ல பச்சை பசேருன்னு இருக்கிற ஏலக்காயை பாக்கெட்ல காலையில குளிச்சு முடிச்சு வீட்டில இருந்து எடுத்து வச்சு போட்டுவாங்க. அந்த ஏலக்காய் ஓரளவு ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கெட்டு போகாது. ரொம்ப நஞ்சு போகிற லெவல் வரும்போது தண்ணியில போட்டுருங்க, திரும்ப எடுத்து வைங்க. எப்படி இருந்தாலும் அன்றைய தேவைகளை சங்கடம் இல்லாமல் பூர்த்தி பண்ணுவதற்கு அந்த ஏலக்காய் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். அதை பயன்படுத்தி பாருங்கள். எல்லோரும் பயன்படுத்தலாம். யார் வேணாலும் பயன்படுத்த. ராசி, நட்சத்திரம், லக்கணம், அது இது எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராது. ஏன்னா ஏலக்காய் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுது, மற்ற இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. அதை பயன்படுத்தி பார்த்தாச்சு, ஏலக்காய் ஒர்க் அவுட் ஆகுது, பரவாயில்ல. அதனால எல்லா மக்களும் பயன்படுத்தணும். டெய்லி 6 இல்லைன்னா 3 உங்க பாக்கெட்டுக்குள்ள போடணும். அதை நீங்க என்ன செய்யணும், கவர்ல நல்லா சுத்தி வச்சு என்ன சொல்றாங்கன்னா வந்து வைக்கக்கூடாது. ஒன்லி அப்படி எடுத்தோம்னா ஏலக்காய் எடுக்கிறாப்புல பாக்கெட்ல வச்சுக்கிடணும். நீங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நல்லா கெட்டி கிட்டி உள்ள வைக்கிறது, அது வேலை செய்யாது.
வேலை செய்யாது. ஒரு சட்டையை வந்து போட்டா தான். இதை மடிச்சு பீரோக்குள்ள வந்தா இதுக்கு வேல்யூஷன் கிடையாது. மடிச்சு பீரோக்குள்ள வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்குது ஒரு டிஷர்ட் இருக்குது வெள்ளை கலர்ல. ஆனா நீ போட்ட அன்னைக்கு தான் அந்த டிஷர்ட்டை பத்தி அந்த டிஷர்ட்டுடைய வெள்ளை கலர் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப எந்த ஒரு பொருளையும் யூஸ் பண்ணினால்தான் அந்த பொருள் உன்னுடைய உடம்பாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஆவியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், எல்லாமே யூஸ் பண்ணால்தான். யூஸ் பண்ணவில்லை என்று சொன்னால் அது வேலை செய்யாது. எல்லா கட்டத்தையும் செயல்படுத்தணும். எல்லா கட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு என்ன சொன்னான்னா, உங்களுக்கு எந்தெந்த கட்டம் ஃபேவரட்டாக இருக்குங்கிறத இப்போ வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். லக்கணம், லக்கணத்துக்கு உண்டான லக்கணத்துக்கு லக்கணாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு, நம்மளுடைய லக்கணாதிபதி யார்? அப்ப லக்கணாதிபதி நட்சத்திரத்திலிருந்து நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தை எண்ணி பார்த்தா தாராபலன் இருக்கா இல்லைன்னு பார்த்தோம். தாராபலன் இருந்தா கண்டிப்பாக லக்கணாதிபதி வலிமையா இருக்கும். அதே மாதிரி 2 கூடையோ 3 கூடையோ 4 கூடையோ 5 கூடையோ 12 கட்டத்துல வந்து நமக்கு ஃபேவரேட் எத்தனை, அன்ஃபேவரேட் எத்தனை. ஃபேவரேட்டுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த உணவை சாப்பிடுங்க, அன்ஃபேவரேட்டுக்கு அந்த உணவை தானம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வெற்றியோடு இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.